UK-க்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களா இருந்தால் UK-ல December 2ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த முக்கியமான சட்டத்தை கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 14 வருஷங்கள் வரைக்கும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த சட்டம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு UK-க்குள்ளே இருக்கிற மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைக்க மறந்துடாதீங்க. December 2ஆம் தேதி ஒரு புதிய சட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சட்டத்தில் 5 முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த போலீஸ் அதே மாதிரி நேஷனல் கிரைம் ஏஜென்சி என்று சொல்லப்படுற NCAக்கு வந்து அதிக அளவிலான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய ஃபோன், லேப்டாப், என்ன டிஜிட்டல் டிவைஸ் நீங்கள் வச்சிருந்தாலும் அந்த டிவைஸை உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அதில் இருக்கிற எல்லா டேட்டாஸையும் எடுத்துக்கொள்றதுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வீடுகளில், உங்களுடைய கடைகளில், வாகனங்களில் செக் பண்ணும்போது அந்த டைம்லையும் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணாமலே என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கிற டிஜிட்டல் டிவைஸில் இருந்து, ஃபோனில், லேப்டாப்பில் இருந்து எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்துக்கொள்றதுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவு காலமும் அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி உங்களோட ஃபோனில் அல்லது லேப்டாப்பில் இருந்து போலீஸுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இனிமேல் அரெஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய தொலைபேசியில், லேப்டாப்பில் இருந்து எல்லா டீட்டெயில்ஸையும் எடுக்கிறதுக்கான அதிகாரம் போலீஸுக்கும் நேஷனல் கிரைம் ஏஜென்சிக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இது முக்கியமான விஷயம். அப்படி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் லோ காய்ச்சி கொண்டு நிற்காதீங்க. இந்த சட்டம் முக்கியமாக அறிவிக்கப்பட்டதுக்கான காரணமே சிறிய படகுகளில் பிரான்ஸ்லேருந்து UK-க்கு உள்ளே வரப்போகிறவங்களை கட்டுப்படுத்த வேண்டுமன்றதுக்காக தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. யாரெல்லாம் இப்படி பிரான்ஸ்லேருந்து UK-க்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு யார் படகு சின்ன ஸ்மால் போட்டுகளை கொடுக்குறாங்களோ அல்லது அந்த போட்டுக்கு ஏதாவது ஒரு இன்ஜின், அந்த போட் ஓடணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இன்ஜின் வேணும் இல்லையா, அந்த இன்ஜினை கொடுத்தாலோ அல்லது போட்டுக்கு அந்த காற்று நிரப்பி காற்று அடிச்சுட்டு வர்ற அந்த போர்டுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சோன்னா அதுக்கு வேல்வை கொடுத்தாலோ இல்லது காற்றடிக்கிறதுக்கான பம்பை கொடுத்தாலோ நீங்கள் 14 வருஷங்கள் வரைக்கும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான சட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றங்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு 14 வருஷங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கலாம். நீங்கள் நான் சும்மா வாழ்வு தான் கொடுத்தேன், காற்றடிக்க காற்று பம்ப் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி தண்ணிக்கான் போட வந்தவன் சார் அப்படின்ற கதைகள் நீங்கள் எதுவுமே கதைக்க முடியாது. 14 வருஷங்கள் சிறை தண்டனை இதுக்காக அறிவிக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக பிரான்ஸ்லேருந்து எப்போ சின்ன போட் வெளிக்கிடுது, பிரான்ஸ்லேருந்து வெளிக்கிட்டா UK-க்கு எப்படி போட்டில் வரலாம், இல்லாட்டி UK-லேருந்து பிரான்ஸுக்கு போட்டில் போகலாமா, எப்படி சின்ன போட்டுகளை செய்கிறது, எங்கே சின்ன போட் வாங்குறது, இப்படி ஏதாவது இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுறீங்க அல்லது இன்டர்நெட்டில் ஏதாவது டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதுவும் ஒரு குற்றமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு 6 வருடங்கள் வரைக்கும் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. இனிமே யாராவது ஏதாவது ஆன்லைனில் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி தொலைபேசியில் பிரான்ஸில் இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட பேசும்போது, பிரான்ஸில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உள்நாட்டிலையும் சரி, ஃபோனில், டெலிஃபோனில், டெக்ஸ்ட் மெசேஜாவோ ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிரான்ஸ்லேருந்து யூகேக்கு போட்டில் வர்றதை பற்றி ஏதாவது கதைகள் கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், உனக்கு ஒரு கும்பிடு ராசா அப்படின்னு சொல்லி அவருடைய கண்டக்டையே நீங்கள் தவிர்க்கிறது நல்ல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யூகேக்கு உள்ளே இருக்கிற உங்களுக்கு 6 வருடங்கள் வரைக்கும் இந்த குற்றத்துக்காக சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் யூகேலேருந்து பிரான்ஸுக்கு, பிரான்ஸ்லேருந்து யூகேக்கு போட்டில் வரலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்களை செய்வீங்க, அல்லது வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, ப்ரொமோட் பண்ணுறது, மற்றவங்களுக்கு அனுப்பி வைக்கிறது, இதை ஏதாவது செய்வீங்களா இருந்தால் இதுவும் இப்போ யூகேல குற்றமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கும் 5 வருஷங்கள் சிறை தண்டனை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வாகனங்களில் மறைத்து வைத்து ஆட்களை கடத்துறது. இப்போ ஒரு வேன் இருக்கும், அந்த வேனில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓப்பன் பண்ணி பார்த்தா அது வந்து யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வேனில் அல்லது அந்த பெரிய லொரிக்குள்ளே மறைவிடங்களை வைக்கிறது, வேனுக்கு கீழேயோ அல்லது வேனுக்குள்ளேயோ மறைவிடங்களை அமைச்சு அதன் மூலமாக ஆட்களை கடத்துறது போன்ற குற்றங்களுக்காக நீங்கள் கடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது மறைவிடங்களை உங்களுடைய வாகனங்களை வச்சிருந்தாலும் அதை போலீஸ் பிடிக்கும் என்று சொல்லி சொன்னால் இதுக்கும் 5 வருடங்கள் சிறை தண்டனை. குறிப்பாக இந்த இமிகிரேஷன் சட்டத்துக்கு கீழே நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. இதெல்லாம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025 அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த முக்கியமான விஷயங்களை கட்டாயம் நீங்கள் யூகேல இருக்க உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் சேருங்க. யாராவது அசைலம் பற்றி இனிமேல் உங்களோட தொலைபேசியில் கேட்குறாங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து யூகேக்கு வரலாமா, அல்லது வந்து எப்படி வரலாம், எந்த இடத்துல ஏறலாம் இறங்கலாம், இந்த மாதிரியான ஏதாவது உரையாடலை நீங்கள் இனிமேல் ஃபோனில், உங்களுடைய வாட்ஸ்அப்பில் எந்த விதத்துலையும் செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. காரணம், இது எல்லாமே இனிமேல் யூகேல குற்றமாக அறிவிக்கப்பட்டு குற்றமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. எனவே குற்றம் செய்கிறவர்களுக்கு 5 வருடங்கள் சிறை தண்டனை. குறிப்பாக இந்த போட் கொடுக்கறது, போட்டுக்கான ஸ்பேர் பார்ட்ஸை கொடுக்கறது போன்ற விடயங்களில் ஈடுபடுவீங்களா இருந்தால் 14 வருஷங்கள் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. UK அரசாங்கத்தினுடைய புதிய இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். மறக்காமல் யூகேயில் இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு அப்டேட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன்.